Welcome to our channel AtoZ for hope. நீங்கள் இங்கே வர்றதுல எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இந்த வீடியோவில் உங்களை இன்னொரு தடவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, தொடர்ந்து கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி ஆதரித்த எல்லா பார்வையாளர்களுக்கும் மிகவும் நன்றி, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் சப்போர்ட் தான் நம்ம சேனலுக்கு உயர்வு. ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு குலுக்கல் சீட்டு ரேஃபிள் ட்ரா நடத்தப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் மாதம் மாதம் பரிசு கொடுத்து கொண்டு வந்திருந்தோம். ஆனால் கடைசியில் ப்ரைஸ் வராதவங்களுக்கு கடைசியில் அழகான dressing table, sofa, kitchen items மாதிரியான நிறைய தரமான பொருட்களை கொடுத்தோம். அந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடந்துச்சு. அந்த குலுக்கல் சீட்டு நமக்கு ஒரு வெற்றியாகவும் அமைஞ்சிச்சு. பல பேர் அதில் கலந்து கொண்டு வெற்றிகரமாக பரிசு பெற்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இன்னொன்று புதுசாக இந்த வருஷத்துக்குரிய புதிய ரேஃபிள் ட்ரா கொண்டு வந்திருக்கோம். அதாவது புதுசாக குலுக்கல் சீட்டு கொண்டு வந்திருக்கோம். இப்போது நம்ம புதிய குலுக்கல் சீட்டு ஆரம்பமா இருக்கு. இந்த முறை இன்னும் சிறப்பாகவும் புதிய பரிசுகளோடும் மேலும் சிறந்த வாய்ப்புகளோடும் நடக்க இருக்குது. இந்த சீட்டின் முதல் குலுக்கல் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல நடைபெறுது. அதற்குள்ள உங்களுடைய பேரை பதிவு செய்து கொள்ளுங்க. கால அவகாசம் குறைவாகவே இருக்கு. இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்க. இதுல எப்படி பங்கேற்கணும், how to participate in this raffle draw, இதுல எப்படி பங்கேற்கணும் பார்த்தீங்கன்னா உங்க பெயரை பதிவு செய்யுங்க. எப்படி சீட்டு தொகையை முதல்ல கொடுங்க. மாதம் போன குலுக்கல் சீட்ல பாத்தீங்கன்னா மாதம் 2 முறை 200 200 சொல்லியிருந்தோம். ஆனா இந்த குலுக்கல் சீட்ல மாதத்துக்கு ஒரு முறை 300 சீட்டு தொகையை கொடுங்க. உங்களுடைய பேரை பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பெயர் குலுக்கல் நல்லா சேரும். நீங்களும் உங்களோட குடும்பமும் நண்பர்களும் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா போன தடவையே நிறைய பேர் என்ன சொன்னாங்க, எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால தான் இது முன் அனௌன்ஸ்மெண்ட்டா அட்வான்ஸா இதை நம்ம சொல்றோம். இந்த முறை பரிசுகள் பார்த்தீங்கன்னா home item, kitchen item, smart gadget, smart phones போன்ற பல பரிசு நம்ம வச்சிருக்கோம். பங்கேற்பவர்கள் எல்லாருக்கும் கன்ஃபார்ம் பிரைஸ் இருக்கு. ஒவ்வொருக்கும் ஒரு சந்தோஷம் தரும் அனுபவம் தான் இது. இதை தவற விடாம டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணுங்க, ஆர் கால் பண்ணுங்க. உங்க பெயரை பதிவு செய்து சீட்டு தொகை செய்து உங்க வாய்ப்பை உறுதி செய்யுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்போதே பண்ணுங்க. பெல் ஐக்கானே அழுத்துங்க. அப்பதான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ, லைவ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். நன்றி. இது உங்கள் AtoZ for hope. நம்பிக்கையோடும் நல்லிணக்கத்தோடும் நம்ம பயணம் தொடரட்டும்.